26 வயதான நீரஜ் குரோவர் கான்பூர்ல இருந்து மும்பைக்கு வரும்பொழுது இங்க ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல வேலைக்கு சேரணும்னு வராரு. சினிமா தயாரிக்கிற ஒரு கம்பெனில வேலைக்கு சேர்ந்து சக்சஸ்ஃபுல்லா நிறைய ப்ராஜெக்டை பண்ணிட்டு இருக்கிற நீரஜ் குரோவர் ஒரு பொண்ணு பாக்குறாரு. ஏன்னே தெரியல, அந்த பொண்ணு மேல அவருக்கு ஒரு காதல் வர ஆரம்பிக்கும். அந்த பொண்ணு வாய்ப்பு தேடி மும்பைக்கு வந்திருக்கிறதுங்கிறதுனால வாய்ப்பு வாங்கி தர்றேன், உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன்ற பேர்ல இவரும் அந்த பெண்ணும் நெருக்கமாக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா நீரஜ் குரோவருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட ஒருத்தர் அவளுக்காக காத்துட்டு இருக்கிறான்றதுதான். ஆனா விதியின் விளையாட்டு அப்படின்னு இது அவ்வளோ ஈஸியா ஒதுக்கிறவே முடியாது. நீரஜ் குரோவரும் அந்த பெண்ணும் மிக நெருக்கமாகறாங்க. ஒரே வீட்டுல பல நாட்கள் தங்கி இருக்கிற அளவு. நீரஜ் குரோவருடைய தப்பு, பெரிய நடிகையாகணும்னு ஆசைப்படுற அந்த பொண்ணுக்கு அதுக்கான எந்த தகுதியுமே இல்லைன்னாலும் அவளை கண்டிப்பா உனக்கு அந்த வாய்ப்பை நான் வாங்கி தர்றேன் அப்படின்னு அவளை நம்ப வச்சிருந்தான். ஆனா அந்த ஒரு தப்பு மட்டும்தான் அவர் செஞ்சது. அதற்கு அவர் விலையா கொடுத்தது அவர் உயிரை. இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த நீரஜ் குரோவரின் கொலை வழக்குல கிரிமினல் யாரு அப்படிங்கிறத தான் பேச போறோம் இந்த வாரம் Krime Diary. கோடையின் வெப்பம் தகிக்கும் ஒரு மாலை நேரம், மே மாதம் 7ஆம் தேதி நவி மும்பையில இருக்கிற கிரிக்கெட் கிரவுண்டுக்கு மெதுவா ராஜஸ்தான் டீமினுடைய பஸ்ஸும் மும்பை வீரர்களை சுமந்து வரும் மும்பை பஸ்ஸும் உள்ள வந்து சேருது. உள்ள அவங்க பிராக்டிஸ் செஷனை ஆரம்பிக்கிற அதே நேரம் மாலை 4:30 மணிக்கு அங்கிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கிற மலாத் அப்படிங்கிற பகுதியில ஒரு பெரிய அபார்ட்மெண்ட்டினுடைய வாட்ச்மேன் ரெண்டு பேரை சந்தேகமா பார்த்துட்டு இருக்கிறாரு. ஒரு சாண்ட்ரோ காருக்குள்ள அவசர அவசரமா டஃபுல் பேக்ஸை ஏத்தி வைக்கிற அந்த ரெண்டு பேர் மேலையும் அவருக்கு சந்தேகம் என்னன்னா, அந்த பொண்ணு இப்பதான் இந்த வீட்டுக்கு குடி வந்திருக்கிறா, ஆனா கூட வந்த இந்த ஆள் யாரு, இவனை நம்ம பார்த்ததே இல்லையே அப்படிங்கிற கேள்விதான் அந்த வாட்ச்மேனுக்கு. ஆனா புதுசா ஒருத்தர் குடி வரும் பொழுது நிறைய பைகள் எடுத்துட்டு உள்ள வர்றதும் பைகள் எடுத்துட்டு வெளியில போறதுன்றது ரொம்ப சகஜமான விஷயங்கிறதுனால அவருக்கு அதுல பெருசா எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அங்கிருந்து கார் எடுக்கிற அந்த ரெண்டு பேரும் மலாதுல இருந்து ஒரு 70 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற மனோர் அப்படிங்கிற இடத்துக்கு போறாங்க. மும்பைக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற அந்த இடத்துக்கு போன உடனே அங்க ஒரு பெட்ரோல் பல்க்ல இருந்து கேன்ல பெட்ரோல் வாங்குறாங்க. பக்கத்துல இருக்கிற பெட்டி கடையில இருந்து லைட்டர் வாங்குறாங்க. அங்கிருந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி ஆள் இல்லாத ஒரு இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் வீட்டுல இருந்து கொண்டு வந்த டஃபுல் பேக்ஸை கொட்டி அதன் மேல பெட்ரோலை ஊத்தி தீய வச்சதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் அங்கிருந்து திரும்ப மலாதுக்கு வந்துட்டே இருக்கிறாங்க. வர்ற வழியில ஒரு சின்ன தவறு, பாக்கெட்ல இருக்கிற செல்போன் அடிக்கிறத எடுக்கும் போது அந்த பெண் கை தவறி அந்த செல்போனை ஆன் பண்ணிடுறா. அந்த தவறு புரிஞ்ச உடனே அந்த போனை கட் பண்ணிடுறா. ஆனா இந்த ஒரு போன் கால் தான் அவளை இந்த என்டையர் கிரைம்லையும் சரியான இடத்துல மாட்ட வைக்க போகுதுன்றது அது அவளுக்கு அப்போ தெரியாது.
கொச்சின் நேவல் பேஸ்ல இருக்கிற லெப்டினன்ட் எமில் ஜெரோம் மேத்யூ, அவருக்கு ஒரு லாங் டிஸ்டன்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட். அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் சினிமால நடிக்கக்கூடிய ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு மேல இவருக்கு அபரிமிதமான காதல். அந்த பொண்ணு கிட்ட நீ சினிமால நடிக்கணுன்றதுக்காக ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ண வேணான்றத ஜெரோம் பல தடவை சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா 2002ல ஜூட் அப்படின்னு ஒரு கன்னட படம் வெளியாகுது. அதுல ஹீரோயினா நடிக்கிற அந்த பெண்ணுக்கு அதற்கப்புறம் ஹீரோயினா நடிக்கிறதுக்கான எந்த வாய்ப்புமே வரல. செகண்ட் ஹீரோயின், ஹீரோயினோட ஃப்ரெண்டு, ஹீரோவை 2 செகண்ட் லவ் பண்ணிட்டு போற ஒரு பொண்ணு, இந்த மாதிரி ரொம்ப சின்ன சின்ன வேஷமா கிடைக்கிறதுனால அந்த பொண்ணு எடுக்கிற முடிவு என்னன்னா, பாம்பே போயிட்டோம்னா பெரிய ஊரு, பெரிய இண்டஸ்ட்ரி, அங்க கண்டிப்பா தனக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறா. இங்கிருந்து அவ பாம்பே கிளம்பி போறா. இவர் நேவல் பேஸ்ல கொச்சின்ல இருக்கிற ஒருத்தர். இங்க பெங்களூர்ல இருக்கிற வரைக்கும் பக்கத்துல இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருந்தாலும் பாம்பேங்கிறது ரொம்ப தூரம், அந்த ஊர் உனக்கு செட் ஆகுமான்ற கேள்வி எமில் ஜெரோம் மேத்யூக்கு ஏகத்துக்கும் இருந்திருக்கு. ஆனா எமில் ஜெரோம் மேத்யூ கிட்ட உன்னை தவிர நான் வேற யாரையுமே காதலிக்க மாட்டேன் அப்படின்னு வாக்குறுதிகளை கொடுத்துட்டு கிட்டத்தட்ட அதே மாதிரி அவர்கிட்ட நடந்தும் காட்டினதுனால அவருக்கு அந்த பொண்ணு மேல பெருசா எந்த கேள்வியுமே இல்லை. ஆனா மும்பைக்கு அந்த பொண்ணு போய் ஒரு 2-3 மாசம் கழிச்சு அந்த பொண்ணுக்கு ஒரு நாள் இரவு இவர் போன் செய்யறாரு. அந்த போன் கால் அந்த பொண்ணை எடுக்கும் போது பின்னாடி ஒரு ஆணின் குரல் கேக்குது. அந்த ஒரு போன் கால் தான் 3 பேரின் வாழ்க்கைய ஒட்டு மொத்தமா திருப்பி போடுது. அந்த ஒரு போன் கால் தான் இந்தியாவையே உலுக்கி எடுத்த ஒரு முக்கியமான கிரிமினல் கேஸினுடைய ஆரம்ப புள்ளியாகவும் இருக்கு. எமில் ஜெரோம் மேத்யூ லவ் பண்ண அந்த பொண்ணினுடைய பெயர் maria monica susairaj. பின்னாடி கேட்ட அந்த குரல் நீரஜ் குரோவருடையது. மரியாவுக்கும் நீரஜுக்கும் என்ன தொடர்பு? இதை தெரிஞ்சுக்க ஒரு 2 மாசம் பின்னாடி போகணும். நம்ம ஆசைப்பட்ட விஷயத்துக்காக உழைக்க தயாரா இல்லாதவங்க அதற்கு எந்த விதத்திலையும் தகுதி இல்லாதவங்களாவே தான் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்வாங்க. இந்த முக்கியமான பாடத்தை neeraj grover புரிஞ்சுக்கும் பொழுது அவர் உயிர் அவர்கிட்ட இல்லை. ஏன்னா neeraj grover ரொம்ப சாதாரணமான ஒரு ஆளா தான் தன்னுடைய கரியரை ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாரு. கான்பூர்ல இருந்து கிளம்பி வந்து இங்க ஒரு டிவி ஷோ ப்ரொடியூஸ் பண்ற கம்பெனியில வேலைக்கு சேர்ந்து சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஷோவை ப்ரொடியூஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் மார்ச் மாசம் 2008ஆம் ஆண்டு அவர் கண்ணில் மரியா படுறாங்க. மரியாவை நீரஜ் பார்க்கும் பொழுது கர்நாடகால இருந்து கிளம்பி வந்து இங்க ஏகப்பட்ட கம்பெனிஸ்ல ஆடிஷன் அட்டன் பண்ணி யாருமே திரும்ப ஃபோன் பண்ணாததுனால மனசுடைஞ்சு என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்த ஒரு மரியாவை அவர் பார்க்கிறார். அவர் கண்ணில் ஏதோ ஒண்ணு இருந்தது. நீரஜுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால நீரஜ் அவளுடைய ஆடிஷன்ஸ் எடுக்கிறாரு. அந்த ஆடிஷன்ஸ் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் ஏதாவது சான்ஸ் வந்ததுன்னா நான் கண்டிப்பா உங்களை கூப்பிடுறேன், உங்க ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு 2 பேரும் நம்பர்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. ஒரு 2-3 நாள் கழிச்சு நீரஜ் கிட்ட இருந்து எந்த போனும் வரலங்கிறதுனால மரியா நீரஜை தொடர்பு கொண்டு என்னாச்சுன்னு கேட்கும் பொழுது, இல்லைங்க நிறைய பேர் வந்ததுனால உங்களுக்கு ரிவர்ட் பண்ண மறந்துட்டோம், நீங்க செலக்ட் ஆகல, சாரி அப்படிங்கிறார். ஆனா அதற்கு அடுத்த கட்டமா ஒரு காஃபி ஷாப்ல மீட் பண்ணலான்ற முடிவை ரெண்டு பேரும் எடுக்கிறாங்க. ஏன்னா நீரஜை பொறுத்த வரைக்கும் தன்னை மாதிரியே வெளியூர்ல இருந்து புதுசா ஊர் பேர் தெரியாம வந்து இந்த ஊரை புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஒரு பொண்ணு, அது தவிர அவ கண்ணுல ஏதோ ஒண்ணு இருக்குன்ற எண்ணம் நீரஜுக்கு இருந்தது. நம்ம அவளை பத்தி யோசிக்கிற மாதிரியே அவளும் நம்மளை பத்தி யோசிக்கிறாளோங்கிற எண்ணத்தோட தான் அன்னைக்கு காஃபி ஷாப்ல ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. அந்த காஃபி ஷாப் மீட்டிங்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 இடத்துல உனக்காக நான் சிபாரிசு பண்றேன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் கான்வர்சேஷனை கண்டினியூ பண்ணியிருக்கிறாங்க. காஃபி ஷாப்ல ஆரம்பிக்கிற உரையாடல் மெது மெதுவா மூவ் ஆகி டின்னருக்கு போயிருக்கு. டின்னருக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து மரியா தங்கியிருந்த ஹோட்டல் ரூமுக்கு போய் சேர்ந்து இருக்கிற அளவுக்கு ரொம்ப வேகமா முன்னேறி இருக்கிறாங்க. இதுல மரியா கிட்ட நீரஜ் கேட்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில வேற யாராவது இருக்காங்களான்ற கேள்விக்கு மரியா தான் ஒரு சிங்கிள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீரஜ் கிட்ட அவங்க மறைச்ச விஷயம் என்னன்னா, ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி எமில் ஜெரோம் மேத்யூங்கிற நேவல் ஆபீசரோட தனக்கு நடந்த என்கேஜ்மெண்ட்டை, ஒரு என்கேஜ்மெண்ட் நடந்து அவர் இப்போ கொச்சி நேவல் பேஸ்ல இருக்கிறாருங்கிறத பத்தி எதுவுமே சொல்லல. ஒரு புது ஆள்கிட்ட ஏன் ரொம்ப பர்சனலான டீட்டெயில சொல்லணும்னு மரியா நினைச்சிருக்கலாம்னு கூட நம்ம நினைக்கலாம். ஆனா ரெண்டு பேரும் ஒரே ஹோட்டல் ரூம்ல அன்னைக்கு நைட்டு சேர்ந்து இருக்கிற வரைக்கும் கூட மரியா அந்த விஷயத்த சொல்லல. அதற்கு அப்புறம் மெது மெதுவா அவங்களுடைய நெருக்கம் கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துல நீ ஏன் ஹோட்டல்ல தங்கியிருக்க, உனக்கு புதுசா வாய்ப்பு கிடைச்சு அதுல இருந்து உனக்கு ஒரு சம்பளம் வர்ற வரைக்கும் காசை சேர்த்து வை, வேஸ்ட் பண்ணாத, என் கூட என் வீட்லயே தங்கிக்கிறேன் அப்படின்னு நீரஜ் கேட்கறதுக்கு மரியா ஒத்துக்கிறாங்க. ஆனா ஒரு காலகட்டம் வரைக்கும் நீரஜ் கிட்ட பேசுறத அவங்களுடைய ஃபியான்சேவான ஜெரோம் மேத்யூ கிட்ட சொல்லல. இப்படி ஒரு ஆள் இருக்கான்றதே நீரஜ் குரோவருக்கு தெரியவே தெரியாது. ரெண்டு பேருக்கும் நடுவுல மரியா நான் உன்னை மட்டும் தான் லவ் பண்றேன் அப்படிங்கிற எண்ணத்தை எமில் ஜெரோம் மேத்யூவுக்கும், எனக்கு லவ்ன்ற பேர்ல யாருமே இல்லை அப்படிங்கிற படத்தை நீரஜ் குரோவருக்கும் காமிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. இதனால ரெண்டு பேருக்கும் அடுத்த சைடு என்ன நடக்குதுன்றத பத்தி எந்த முன்னறிவிப்பும் இல்லை. ஒரு காலகட்டத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் இடையேயான நெருக்கம் இன்னும் அதிகமாகி நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றோம்னு neeraj grover அவருடைய நண்பர்கள் கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அப்படி அவர் சொல்றாருன்னு தெரிஞ்ச உடனே மரியாக்கு பதட்டமாகுது. பதட்டமாகிற மரியா நீரஜோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீரஜோடையும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. முக்கியமான பிரச்சனை என்னன்னா மரியாக்கு ஹிந்தி வரல, அதை விட பெட்டர் ஆக்டிங் சுத்தமா வரலன்னு ஆடிஷன் எடுக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நீரஜ் கிட்ட சொல்றாங்க. ஆனா நீரஜ் அதை மரியா கிட்ட சொல்லல. ஒருவேளை அவர் சொல்லியிருந்தாருன்னா இந்த கேஸ் வேற டைமென்ஷன் எடுத்திருக்குமான்றது நம்மளுக்கு தெரியல. தான் லவ் பண்ற மரியாவனுடைய மனசு காயப்பற்றக்கூடாதுங்கிறதுனால நீரஜ் அதை சொல்லாமலே வச்சிருக்கிறதுனால மரியாவுக்கும் நீரஜுக்குமான சண்டை கொஞ்சம் கொஞ்சமா ஜாஸ்தி ஆகுது. ஒரு மார்ச் மாதம் பழக ஆரம்பிக்கிற ரெண்டு பேரும் ஒரு மே மாதம் வரும்பொழுது ஒரே வீட்டுல தங்கி இருந்தாலும் நீ என்னை ஏமாத்த பாக்குறியா அப்படிங்கிற சண்டைய நீரஜ் நண்பர்கள் முன்னாடி மரியா போடுறதுன்றது ரெகுலரான பழக்கமாகுது. மே மாதம் 3ஆம் தேதி ஒரு பார்ட்டி நடக்குது. அந்த பார்ட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்கு போறாங்க. அன்னையில இருந்து ரெண்டாவது நாள் மரியாவுக்கு மலாதுல இருக்கிற வேற ஒரு அபார்ட்மெண்ட்ல இடம் வாங்கி அந்த இடத்துல மரியாவை செட்டில் பண்றாரு neeraj grover. மே 6ஆம் தேதி புது வீட்டுக்கு குடி போறாங்க மரியா. மரியாவினுடைய புது வீட்டுல பொருட்கள் எல்லாம் கரெக்டா இருக்கான்றதை செட்டில் பண்றதுக்காக neeraj grover நைட்டு 10 மணிக்கு அவங்க வீட்டுக்கு வராரு. 10:30 மணிக்கு நீரஜ் அந்த வீட்டை சுத்தி இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கும் பொழுது மரியாவினுடைய ஃபியான்சேவான அவருக்கு நிச்சயம் பண்ணப்பட்ட எமில் ஜெரோம் மேத்யூ மரியாக்கு கால் பண்றாரு. பின்னாடி இருந்து துண்டெங்க மரியா அப்படின்னு கேட்கிற ஒரு ஆண் குரலை கேட்டதுக்கு அப்புறம் எமில்க்கு பயங்கரமான கோபம் வருது. யார் அவன் அப்படின்னு கேட்கிறாரு. ஏன்னா மரியா அதுக்கு முன்னாடி இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் ஒரு வாய்ப்பு கேட்டா அதுக்கு அவங்க என்னெல்லாம் செய்ய சொல்றாங்க தெரியுமா, அதனாலதான் எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, நான் உன்னை காதலிக்கிறதுனால இந்த மாதிரி தவறான பாதைக்கு போகாம இருக்கிறேன், அதனாலதான் வாய்ப்பு தேடி இன்னும் நான் சுத்திட்டே இருக்கேன் அப்படின்னு தனக்கு வாய்ப்பு கிடைக்காம போனதுக்கு தன்னுடைய குறைகளை பத்தி எதுவுமே சொல்லாம வேற பிரச்சனைகள் எல்லாம் சொன்னதுனால எமில் ஜெரோம் மேத்யூவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண் தன்னுடைய காதலிக்கு உதவி பண்றேன்னு வந்தா அவன் அவகிட்ட என்ன எதிர்பார்ப்பான் அப்படிங்கிற ஒரு கோபம் இருந்திருக்கு. 10:30 மணிக்கு வந்த அந்த போன் கால்ல சாப்பிட்டுட்டு அவனை கிளம்ப சொல்லு, அவன் இன்னைக்கு நைட் அந்த வீட்டுல இருக்கவே கூடாது அப்படின்னு கோபமா சொல்றாரு. அதுக்கு மரியா ரொம்ப பொறுமையா, சச்சா அவன் எனக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கான், பொருள்லாம் நாங்க செட் பண்ண உடனே சாப்பிட்டுட்டு அவன் கிளம்பிடுவான், நீ கவலைப்படாதன்னு சொல்லியிருக்கிறாங்க. 11:30 மணிக்கு அவர் மறுபடியும் ஃபோன் பண்ணி அவன் அங்க இருக்கானான்னு கேட்டு பிரச்சனையை ஆரம்பிக்கும் பொழுது மரியா தன்னுடைய செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு மூலையில கொச்சின்ல இருக்கிறான். இந்த எமில் ஜெரோம் மேத்யூவை பத்தி இன்னைக்கு நைட்டு நம்ம கவலைப்பட தேவையே இல்லை. இப்போ நம்ம கவலைப்பட வேண்டியது நீரஜ் தனக்கு கொடுக்குறேன்னு சொன்ன அந்த வாய்ப்பை எப்படி கன்வெர்ட் பண்றதுன்றத பத்தி தான் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஆனா மரியா எதிர்பார்க்காதது காதலுடைய ஃபோர்ஸ். ஏன்னா அடுத்த நாள் காலையில 7 மணிக்கு அவங்களுடைய வீட்டு காலிங் பெல் தொடர்ச்சியா அடிக்கப்படுது. யாரா இவன் அப்படின்னு மரியா போய் கதவை திறந்தா வெளியில நிக்கிறது லெப்டினன்ட் எமில் ஜெரோம் மேத்யூ, மரியாவுக்கு நிச்சயம் பண்ணப்பட்ட அந்த ஆள். என்ன நீ இந்த பக்கம் அப்படின்னு அவனை வாசல்லையே வச்சு பேசி அனுப்புறதுக்கு மரியா முடிவு பண்ணாலும் அதை எதையுமே கேட்கறதுக்கு ஜெரோம் ரெடியா இல்ல. மரியாவை தள்ளிட்டு உள்ள வரான். அவன் எங்க அப்படின்னு நேரா பெட்ரூமுக்கு போனா அங்க அரையும் குறையுமா தன்னுடைய காதலினுடைய படுக்கையில படுத்திருக்கிறான் neeraj grover. நீரஜ் குரோவரை பத்தி மரியா எமில் ஜெரோம் கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, தன்னை அவன் ஒரு தலையா காதலிக்கிறானோ, தனக்கு அவன் மேல எந்த இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னோ, தனக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி தர்றேன்னு அவன் சொன்னதுனாலதான் அவன் கூட ஃப்ரெண்ட்லியா பழகிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. அப்ப எமில் ஜெரோம் மேத்யூனுடைய மனசுல இருக்கிற படம் என்னன்னா, வாய்ப்பு வாங்கி தர்றேன்ற பேர்ல தன்னுடைய காதலியை யூஸ் பண்ற ஒருத்தன்றதுதான் நீரஜரை பத்தின அவருடைய பார்வை. நீரஜ பாக்குறாரு, போன உடனே உனக்கு நான் சொன்னேன்ல இதெல்லாம் வேணான்னு அவர் மரியாவை அறையும் போது தூக்கத்துல இருந்து எந்திரிக்கிற நீரஜ் யாரோ ஒருத்தன் தான் லவ் பண்ற மரியாவை அடிக்கிறான்ற கோவத்துல குறுக்க வராரு. ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. மரியா அந்த நேரத்துல செய்யறது என்னன்னா, எமில் ஜெரோம் மேத்யூவை சமாதானப்படுத்தி வெளியில அனுப்புறதுக்கு முயற்சி பண்றாங்க. அது முடியாம போகவே நீரஜை பார்த்து வெளியில தப்பிச்சு ஓடிருன்னு சொல்றாங்க. ரெண்டு பேருக்குமே எதிர்த்தரப்புல இருக்கிற ஆளுடைய நியாயம் என்னன்னு தெரியாது. அதனால ரெண்டு பேர், இவர் அமைதியாகவும் ரெடியா இல்ல, அவன் தப்பிச்சு ஓடவும் ரெடியா இல்ல. ரெண்டு பேருக்குமான சண்டையில கோவமா பெட்ரூம்ல இருந்து வெளியில போற ஜெரோம் திரும்ப வரும்போது கிச்சன்ல இருக்கிற ஒரு கத்தி அவன் கையில இருக்கு. கண்ணிமைக்கிற நொடிக்குள்ள நீரஜ் குரோவரினுடைய வயிற்றுல அந்த கத்தியால ஜெரோம் குத்த ரத்த வெள்ளத்துல சாயிறான் நீரஜ். இந்த வழக்குல இப்ப வரைக்கும் எல்லாமே ஒரு உணர்ச்சி வேகத்துலதான் நடந்திருக்குன்னாலும் இதற்கப்புறம் நடக்கிறது தான் ரொம்ப விசித்திரமான கொடூரமான ஒரு வழக்கா இந்த வழக்கை நம்மளுக்கு காட்டுது. இறந்து போன neeraj grover பக்கத்துல இருக்கிற பெட்லயே மரியாவும் ஜெரோமும் சேர்ந்திருக்கிறாங்க. அதாவது தன்னுடைய காதலிக்கு நேர்ந்த ஆபத்துல இருந்து காதலியை காப்பாத்திட்டோன்ற நம்பிக்கையில அவளோட சேர்ந்து இருக்கிறான் ஜெரோம். ஆனா தன்னை காதலிச்சான்னு தெரிஞ்ச நீரஜனுடைய இறந்த உடல் பக்கத்திலேயே ஜெரோமோட சேர்ந்து இருக்கிற மரியாவினுடைய மனநிலை என்னவா இருக்கும்ன்றதுதான் பல பேருடைய கேள்வி. என்ன கத்தி முனையில அவன் ரேப் பண்ணிட்டான்றதுதான் மரியா கோர்ட்டில் சொன்ன வாக்குமூலம். அதற்கப்புறம் 10 மணிக்கு மரியாவை அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு மாலுக்கு அனுப்பி டஃபுல் பேக்ஸும் டியோடரண்ட்டும் கர்டைனும் பெட்ஷீட்டும் வாங்கிட்டு வர சொல்றான் ஜெரோம். ஏன்னா நீரஜனுடைய ரத்தம் வீடு முழுக்க நிறைஞ்சிருக்கு. மெதுவா 10 மணிக்கு வெளியில போற மரியா ஒவ்வொன்னையும் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் அடுத்து இருக்கிற 5 மணி நேரம் நீரஜ் குரோவரனுடைய உடலை துண்டு துண்டா வெட்டி டபுள் பேக்ஸ்ல போட்டு மூடுறாங்க. ரத்தத்தால நனைஞ்சு போயிருந்த பெட்ஷீட்டு, ரத்தம் தெரித்த கர்டைன்ஸ் எல்லாத்தையும் எடுத்து டபுள் பேக்குக்குள்ள போட்டு மூடுறாங்க. சாயங்காலம் 4:30 மணிக்கு அங்கிருந்து கீழே இறங்கி வந்து பக்கத்துல இருக்கிற ஒரு நண்பர்கிட்ட இருந்து வாங்கின சாண்ட்ரோ கார்ல அந்த டபுள் பேக்ஸை ஏத்தி வைக்கிறாங்க. அதை சந்தேகமா பாக்குற வாட்ச்மேனுக்கு புதுசா குடி வந்தவங்க, ஆனா இவன் யாரு அப்படிங்கிற கேள்வி மட்டும்தான் அப்போ இருந்திருக்கு. போலீஸ் விசாரணையில வாட்ச்மேன் சொன்ன இந்த விஷயம்தான் மரியா மேல முழு சந்தேகத்தையும் திருப்பி இருக்கு. அங்கிருந்து கிளம்பி 70 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு பெட்ரோல் பல்க்ல பெட்ரோலை வாங்கி ஊருக்கு வெளியே இருக்கிற ஒரு இடத்துல இதை எரிச்சதுக்கு அப்புறம் மரியா பண்ண விஷயம்தான் முக்கியமானது. நீரஜ் குரோவருடைய நண்பர்களை பார்த்து, நேத்து நைட்டே அவன் என் வீட்டுல இருந்து கிளம்பி போயிட்டானே, அவனுக்கு ஒரு பொண்ணு கால் பண்ணிட்டே இருந்தா போனை என் வீட்டிலேயே வச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பகல்ல ஜெரோமோட நீரஜோட உடலை எடுத்துட்டு அவங்க வெளியில போயிட்டு இருந்த அந்த நேரத்துல தெரியாம ஒரு ஃபோன் காலை அட்டன் பண்ணிட்டாங்க. அந்த ஃபோன் காலினுடைய கதையை மெயின்டைன் பண்றதுக்காக நீரஜனுடைய ஃபோன் மட்டும் என் வீட்டுல மறந்து வச்சுட்டு போயிட்டான் அப்படிங்கிற பொய்ய அவங்களுடைய எல்லா நண்பர்கள் கிட்டையும் சொல்றது மட்டும் இல்லாம, நீரஜ காணோன்னு அவங்க நண்பர்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண போகும்போது மரியாவும் கூட தான் போறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரணை ஒருவேளை நீரஜ் குரோவரை யாராவது கடத்திட்டு போயிட்டாங்களோ அப்படிங்கிற பேர்ல நடக்க ஆரம்பிக்குது. ஆனா 10 நாள் ஆனதுக்கு அப்புறமும் எந்த ரான்சம் காலும் வரல, இவ்வளவு பணம் வேணும்னு எந்த போனுமே இல்லைன்றதுனால போலீஸினுடைய விசாரணை மெதுவா மரியா பக்கம் திரும்ப ஆரம்பிக்குது. ஏன்னா மரியா காலையில 10 மணில இருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் தாதர்ல இருக்கிற ஒரு ஷாப்பிங் மால்ல ஷாப்பிங் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்றாங்க. ஆனா நீரஜனுடைய செல்போன் மலாதுல இருந்து 65 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற மனோருங்கிற ஒரு இடத்துல போன் கால் அட்டன் பண்ணப்பட்டுச்சு. கதையின் ஆரம்பத்துல மரியா தெரியாம ஒரு போன் கால் அட்டன் பண்ணாங்கல்ல, அந்த போன் கால். அதுக்கப்புறம் மரியாவை போலீஸ் விசாரணையில் எடுத்து விசாரிக்கும் பொழுது மரியா சொல்றது என்னன்னா, இந்த எமில் ஜெரோம் மேத்யூன்றவன் தேவையில்லாம கத்தியால அவனை குத்துனதுக்கு அப்புறம் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, உயிர் பயம், அதனால அவன் சொல்றதெல்லாம் நான் செஞ்சேன்னு. தனியா ஷாப்பிங் போயிட்டு வெளியில வந்த மரியா ஒருவேளை நினைச்சிருந்தா தப்பிச்சு ஓடி இருக்கலாம்ல அப்படிங்கிற கேள்வி நம்மளுக்கு வந்த மாதிரியே போலீஸ்க்கும் வந்திருக்கணும். ஆனா அந்த வழக்கு விசாரணையில இந்த கேள்விகள் எதுவுமே எழுப்பப்படவே இல்லை. நீரஜ் குரோவருடைய வழக்குல மரியாவுக்கு தடயங்களை அளித்த குற்றத்திற்காக 3 ஆண்டுகள் சிறை கொடுக்குறாங்க. கொலையை செஞ்ச எமில் ஜெரோம் மேத்யூவுக்கு 10 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை தான். அதுவும் இது கொலை செய்யணும்னு ப்ரீமெடிடேட் பண்ணாத ஒரு கொலைங்கிறதுனால, எல்லாமே ஒரு உணர்ச்சி வேகத்துல நடந்துட்டதுனால 10 ஆண்டுகள் மட்டும்தான் எமில் ஜெரோம் மேத்யூவுக்கு தண்டனையா கோர்ட் கொடுக்குது. இது ரொம்ப தப்பான தீர்ப்பு அப்படின்னு ஏகப்பட்ட இடங்கள்ல இருந்து எதிர்ப்பு வந்தாலும் 3 ஆண்டுகள் கழித்து 2011 வெளியே வர மரியா 2015 ஒரு 2 கோடி ஏமாத்தின வழக்குல மும்பை போலீசாரால் மறுபடியும் கைது பண்ணப்படுறாங்க. கொஞ்ச நாள்லயே பெயில்ல வெளியே வர மரியா 2018 லோன் வாங்கி தர்றோங்கிற பேர்ல சில பணக்கார பிசினஸ் மேனை ஏமாத்தினதா 2018 அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. மீண்டும் வெளியே வந்தவங்க இப்ப வரைக்கும் போலீஸ் கையில சிக்கவே இல்லை. இந்த வழக்கின் கிரிமினல் யாரு? 2 பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்டையும் முழு உண்மைகளை சொல்லாம 2 பக்கத்துல இருக்கிறவங்களையும் ஒரு குழப்பத்திலேயே வச்சிருந்த மரிய மோனிகா சூசைராஜா, அல்லது தான் காதலிக்கும் நபர் மேல ஒரு சந்தேகம் வரும்போது அதை நேரடியா கேட்டு தெளிவுபடுத்திக்காம அதை தவறா புரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமா ஆத்திரத்துல ஒரு கொலை செஞ்ச எமில் ஜெரோம் மேத்யூவா, அல்லது தகுதி இருக்கா, உழைக்க ரெடியா, இதை பத்தி கவலையப்படாம தனக்கு பிடிச்சிருக்குங்கிறதுனால ஒரு பொண்ணை ஒரு உயரத்துக்கு கொண்டு போய் வைக்கணும்னு ஆசைப்பட்ட நீரஜ் குரோவருடைய தப்பா? உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி வேற எந்த கிரிமினல் கேஸை பத்தி நம்ம பேசலாங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் எங்க கிட்ட சொல்லுங்க. மீண்டும் ஒரு கிரிமினலின் கதையோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறோம் கிரைம் டைரியில. வரட்டா?